கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் நான்காவது சங்கீதம் மூன்றாவது வசனம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். அல்லேலூயா. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த பூமியில் பக்தி உள்ளவர்களாக வாழ நம்மை ஒப்பு கொடுக்கணும். பக்தி உள்ளவர்களாய் நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை அவருக்காக தெரிந்து கொண்டு என்ன நோக்கத்திற்காக நம்மை தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் தேவ பக்தி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நம்மை கர்த்தர் இந்த பூமியில் அவருக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக வாழும்படி, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படி, அவருடைய சித்தத்தின்படி செயல்பட, அவருடைய விருப்பத்தின்படி நடக்க, அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் பக்தி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த பூமியில் நாம் பக்தி உள்ளவர்களை வாழ ஒப்பு கொடுத்திருக்கிறோம். பக்தி உள்ள நம்மை கர்த்தர் அவருக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவனுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்துக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்தின் மகிமைக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக நாம் வாழும்படி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் நமக்கானவர்கள் அல்ல, நாம் இந்த பூமிக்குரியவர்களும் அல்ல, நாம் தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பக்தி உள்ளவர்களாய், தேவ பக்தி உள்ளவர்களை வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் தேவ பக்தி உள்ளவர்களை வாழும்போது தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களை வாழ முடியும். தேவனுடைய சிந்தைகளை அறிந்து கொள்ள முடியும். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற திட்டங்கள், தீர்மானங்கள், தரிசனங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் இந்த பூமியில் பக்தி உள்ளவர்களை வாழுகிறார்கள். ஆனால் நம்மை தேவன் தெரிந்து கொண்டார் என்ற அறிவில்லாமல் இருக்கிறார்கள். அதை அறிந்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தேவனுக்குரியவர்கள். தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவனுக்காக நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தேவனுடைய விருப்பத்தின்படி நாம் வாழ வேண்டும். தேவனுடைய சித்தத்தின்படி நாம் வாழ வேண்டும். தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக வாழ வேண்டும் என்று அறிவில்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை அறிந்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் பக்தி உள்ளவனை அவருக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே பக்தி உள்ளவர்களாகிய நாம் அவரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த பூமியில் பக்தியுள்ள வாழ்க்கை வாழுகிறேன் என்று சொல்லுகிற அநேகருடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு பதில் கிடைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு பதில் கிடைக்கவில்லை? பக்தி உள்ளவர்களை கர்த்தர் அவருக்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அவருடைய தெரிந்து கொள்ளுதலின்படி நாம் வாழும்போது நாம் அவரை நோக்கி கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பக்தியாய் வாழ ஒப்பு கொடுத்திருக்கிற நீங்கள் உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று அறிந்து உணர்ந்து வாழும்போது நீங்கள் கூப்பிடுகிற சத்தத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்து, நீங்கள் கூப்பிடுகிற காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பக்தி உள்ளவர்களை கர்த்தர் உமக்காக தெரிந்து கொண்டீர் என்று நாங்கள் அறிந்து கொள்ளுகிற கிருபைகளை தாரும். கர்த்தாவே, நாங்கள் இன்னும் அதிகமாய் பக்தியாய் வாழ்ந்து உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து நீர் எதற்காக தெரிந்து கொண்டீரோ அதை நிறைவேற்றுகிற கிருபைகளை தாரும். நீர் கர்த்தாவே என்ன காரியத்துக்காக எங்களை தெரிந்து கொண்டீரோ அதன்படி நடந்து ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். கர்த்தாவே, உம்முடைய தெரிந்து கொள்ளுதலின்படி நடந்து எங்கள் விண்ணப்பங்களுக்கெல்லாம் நாங்கள் பதிலை பெற்றுக்கொள்ள, எங்கள் வேண்டுதலுக்கெல்லாம் நாங்கள் பதிலை பெற்றுக்கொள்ள, எங்களுக்கு கூப்பிடுதலின் சத்தத்துக்கெல்லாம் நாங்கள் பதிலை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். அதற்கென்று எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.